அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என் மேல் உள்ளது. ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆறாவது அதிகாரம் 30-இலிருந்து 35 முடிய உள்ள இறை வார்த்தைகள். மக்கள் இயேசுவிடம், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே. அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு என்று மறை நூலில் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றார். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல. வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போது தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான நண்பர்களே, இது இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஈஸியான கேள்வி ஒன்று கேட்குறேன், சரியா? ஒரு 2 நாள் முன்னாடி, 2-3 நாள் முன்னாடி உங்களுடைய உணவு வந்து என்னது? என்ன உணவு? மத்தியான உணவு. அது நீங்க என்ன சாப்பிட்டீங்க மத்தியான உணவு வந்து?
ரைஸ், சப்பாத்தி, சிக்கன். சரியா? சரி, சாம்பார். சரி, எவ்வளவு பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்க 2 நாள் முன்னாடி உங்களுடைய மத்தியான உணவு நீங்க என்னது சாப்பிட்டீங்கன்னு? எவ்வளவு பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்க? கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் ஞாபகம் வச்சிருக்காங்க. எல்லாரும் ஞாபகம் வைக்கல. அப்போ ஓகே, அப்போ சரி, அப்போ ஒரு மாதம் முன்னாடி இதே நாள், ஒரு மாதம் முன்னாடி இதே நாள் நம்மளுடைய உணவு வந்து என்னதான் இருந்துச்சு? உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இல்ல. கல்யாண விருந்து. சரி, டைம் கொஞ்சம் பேருக்கு ஞாபகம் இருக்கு. இதே நாள், அதாவது இன்னைக்கு வந்து டியூஸ்டே நைட், டியூஸ்டே பழைய என்னைக்குனாலும் அதான் சொல்லுவாங்க. ஓகே, என்னைக்கு கேட்டாலும் அதே விருந்து தான். என்ன விருந்து ஞாபகம் வந்து நம்ம வச்சிருக்கோம் என்றால், அன்னன்னுள்ள சாப்பாடு வந்து நம்ம வந்து தினம் ஞாபகம் வைக்க முடியாது. கரெக்ட் தானே? அன்னன்னோட சாப்பாடு இப்போ நம்ம தினம் சாப்பாடு வீட்டுல சாப்பிடுறோம், மத்தியான உணவு, நைட்டு உணவு. ஸோ அந்தந்த சாப்பாடு வந்து தினம் நம்ம ஞாபகம் வைக்க மாட்டோம். நேற்று என்ன சாப்பிட்டோம் அவ்வளோ வந்து ஞாபகம் மாட்டோம். சரியா? அப்போ இன்னொன்னு ஒரு கேள்வி. அப்போ நீங்க இப்ப ஒரு ரீசெண்டா ஏதாவது ஒரு பெரிய உணவு, ஒரு விருந்து உணவு எங்க போய் நீங்க சாப்பிட்டீங்க? கல்யாண வீட்டுல. சரியா? கல்யாண வீட்டுல நீங்க சாப்பிட்டீங்க. பெரிய விருந்து உணவு நீங்க கல்யாண வீட்டுல சாப்பிடுறீங்க. எப்படி நீங்க டக்குன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அந்த கல்யாண உணவு, அந்த கல்யாண உணவோட ருசி உங்களுக்கு வந்து இன்னும் ஞாபகம் இருக்குது. ஓகேவா? அந்த சுவையோட பவர் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லானது. அதாவது நம்மளுடைய டேஸ்ட்.